திட்டங்களுக்கு ஹிந்தியிலும் சமஸ்கிருதத்திலும் பெயர் வைப்பது குறித்து கருத்து தெரிவித்துள்ள முதலமைச்சர் Stalin, Keeladi அறிக்கை போன்றவற்றிற்கு மத்திய அரசிடமிருந்து பதில் வருமா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். வாங்கிய கடனில் மூன்றில் ஒரு பங்குக்கும் குறைவாக மூலதன செலவு செய்து மோசமான நிதி நிர்வாகம் செய்யும் திமுக அரசு என்று பாமக தலைவர் Anbumani குற்றம் சாட்டியுள்ளார். திராவிடம் குறித்து முதலமைச்சர் Stalin விளக்கம் சொல்ல வேண்டும் என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் Seeman தெரிவித்துள்ளார். டெல்டாக்காரன் என முதலமைச்சர் Stalin கூறுவது உண்மை எனில் நெல் கொள்முதல் செய்யும் விவசாயிகளின் நலனை காக்க வேண்டும் என்று தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் நயினார் நாகேந்திரன் கோரிக்கை விடுத்துள்ளார். முறையாக வழக்கறிஞர் உடை அணியாமல் வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக வழக்கு விசாரணைக்கு ஆஜரான வழக்கறிஞரும் பாஜகவின் தமிழக மாநில செயலாளருமான அஸ்வத்தாமனுக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுத்துள்ளது. கூட்டணிக்காக யாரிடத்திலும் சென்று தவம் கிடக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதிமுகவை தேடி கூட்டணி கட்சிகள் படையெடுக்கும் காலம் வந்து கொண்டிருக்கிறது. அதற்கான பக்குவப்பட்ட தலைவராக, எல்லாரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய தலைவராக எடப்பாடி பழனிசாமி உயர்ந்துள்ளதாக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தெரிவித்துள்ளார். இந்தியா மற்றும் இலங்கை இடையே ஆன மீனவர் பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணப்படும் என்று இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரியா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக சுமூகமான பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. முடிவு எட்டப்படும் போது தகவல் தெரிவிப்போம் என மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானின் ஒவ்வொரு அங்குலமும் பிரம்மோசன் கட்டுப்பாட்டு எல்லைக்குள் உள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை வெறும் ட்ரெய்லர் மட்டுமே என்று மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேசியுள்ளார். போர் நிறுத்தத்தை மீறி காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பதினேழு பேர் பலியானதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது.